கடந்த ஒரு மாதமா எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை. எனக்குள்ள பல கேள்விகள் தினம் நான் கேட்டுட்டு இருக்கேன். என்னடா நான் தப்பு பண்ணேன், என்ன நான் தப்பு பண்ணேன், ஏன் நான் மாற்றப்பட்டேன்? ஒரு மாசம் ரொம்ப மன உளைச்சல். இவ்வளவு காலமா ஐயா என்னென்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தவன். இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் நான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
மாநாட்டுல எவ்வளோ பேர் வந்தீங்க. அதாவது அது சொன்னல, வங்கக்கடலா இது நம்முடைய சிங்கக்கடலா? எனக்கு அது ஒரு வருத்தம் என்னன்னா, அதுல கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு நம் சொந்தங்கள் உள்ள வர முடியல, உள்ள வர முடியல. முப்பது கிலோமீட்டர்ல டிராபிக் ஜாம். பாவம், அதுவும் பெண்கள். ஐயா நாங்க ஆறு மணி நேரம் பஸ்ல உட்கார்ந்துட்டு இருந்தோம், எப்படியாவது வந்துடணும் வந்துடணும்னு. ஒவ்வொரு இடத்துலயும் போய் பாக்குறப்ப எனக்கெல்லாம் அப்படியே வலிக்குது, ஐயோ என்னடா இது, அவ்வளவு பேர் இன்னும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதை பார்த்து பொறாமையில இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை பார்த்து, இந்த மாநாட்டை பார்த்து, என்னடா இவங்களை போய் இப்படி ஒரு மாநாடு நடத்தின நவீனமான தொழில்நுட்பங்கள், ஏஐ இல்ல ட்ரோன்ல இருந்து பாராசைக்கிள் இது என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்களேன்னு அவங்களால தாங்க முடியல. அதனாலதான் நம்ம பேரை எப்படியாவது கெடுக்கணும், பொறாம வயிறுல எரிஞ்சு எரிஞ்சிட்டு இருக்குது ஆளுங்கட்சி. அதனால்தான் யார் யாரையோ ஏவி விடுறாங்க, நம்மளை திட்ட வர்றான். சில பேருக்கு எலும்பு போடுறான், அந்த எலும்பு வாங்கி சில நாய் குலைச்சிட்டு இருக்குங்க நம்மளை பார்த்து. வயிற்றுச்சல். இதெல்லாம் பாருங்க, எல்லாம் இதெல்லாம் இந்த நேரம் இந்த மாநாட்டு பத்தி பெருமையா எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா இது நம்முடைய எதிரிகள் சூழ்ச்சியால் இந்த மாநாட்டின் வெற்றியை எப்படி சீர்குலைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்குள்ளே ஒரு சண்டையை மூட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம். இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். அதே வேளையில என் தம்பிகள், என் தங்கைகள், என் அண்ணன்மார்கள் எல்லாம் அடுத்தது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி இருபத்தாறுல நம்ம எப்படி ஆட்சிக்கு வருவோம், நம்ம கூட்டணி எப்படி ஆட்சிக்கு வரும், இதையெல்லாம் நாம் சிந்தித்து நாம் செயல்படணும். ஏன்னா இவன் சொல்றது இவன் சொல்றது யார் சொல்றதெல்லாம் இது மாதிரி இந்த குழப்பமா குழப்பங்கள் எல்லாம் அதுல நீங்க நீங்க குழம்பாதீங்க. ஏன்னா நம்முடைய இயக்கம் ஒரே இயக்கம், நம்முடைய இலக்கு இருக்கிறது. கடந்த ஒரு மாதமா எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை. எனக்குள்ள பல கேள்விகள் தினம் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். என்னடா நான் தப்பு பண்ணேன், என்ன நான் தப்பு பண்ணேன்? தூங்குறதுக்கு முன்னாடி இதுதான் எனக்கு மனசுல படும். தூங்கி எழுந்த உடனே எனக்கு ஒரு கேள்வி, என்ன நான் தப்பு பண்ணேன், ஏன் நான் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் நான் இருக்கிறேன். என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு. வேற என்ன இருக்க போகுது? இவ்வளவு காலமா ஐயா என்னென்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தவன். இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் நான். அது என்னுடைய கடமை, அது என்னுடைய கடமை. அது நம்ம இலக்கு என்ன? சமுதாயம் முன்னேறினால் தமிழ்நாடு முன்னேறும். இனி வரும் காலம் நம் காலம். நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருங்க. நமக்குள்ள எந்த இது வேண்டாம், எல்லாம் வாங்க, ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா அணுகணும். அதனால இதை நாம் எல்லோரும் உணர்ந்து வரும் காலம் நாம் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து நாம் அணுகுவோம், வெற்றி பெறுவோம். சொல்லுத போல ரெண்டாவது முதல் வெற்றி என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வெற்றி பெறுவோம். முதல் வெற்றி அது. ஏன்னா நம்ம ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். இல்லைன்னா அவங்க கிட்ட கேட்கணும், இவங்க கிட்ட கேட்கணும், எல்லாத்தையும் கேட்க கேட்டுட்டு தான் இருப்போம் இன்னும்.